சீமான் கேட்டால் சீமான் வந்து எல்லாம் நல்லா எங்களுக்கு அப்படி ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் வந்திருக்கேன் நான். என்ன ஆனால் எனக்கு சந்தேகம் தான். ஆனால்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் சிஎம் நல்லா நினைக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் யார் வந்தால் ஸ்டாலின் வந்தால் நல்லாயிருக்கும்.
சொல்ல என்னண்ணா காரணம்?
ஆ, அவர் நல்லா செய்கிறாரு, மக்களுக்கு நல்லா இதை செய்கிறாரு, நல்லா இதை செய்கிறாரு.
எடப்பாடி அவர்களுக்கு என்ன வாய்ப்பு?
எடப்பாடி அவர்களுக்கு அவருடைய ஆளுங்க சரியில்லை, எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. அதனால் அவர் வாய்ப்பு கிடையாது. எதிர்காலத்தில் ஸ்டாலின் தான் முதலமைச்சர் வருவார், சிஎம் வருவார்.
சீமான்
விஜய்க்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. விஜய் அவர் நீ கட்சி வளர்க்குறவர், கட்சி வளர்த்துற அப்போ எப்போ கட்சி வளர விஜய்க்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் வந்து சிஎம்மும் ஸ்டாலின் தான் வருவார்.
நல்லா செய்கிறவங்க வருவாங்க. எடப்பாடி வந்தால் நல்லது.
என்ன காரணத்துக்காக எடப்பாடி வரணும்?
நல்லது செய்யணுன்றதுக்காக வருதுன்றதுக்காக. ஆ
சரி, சீமான் இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
அவரும் ஒரு வரணும். எல்லாம் வரவங்க இடம் கொடுத்தா தானே. என் கேப்டன் தான் நாங்கள், விஜயகாந்த் கேப்டன் தான் ரசிகர். அவங்க வரணுமே. மக்கள் ஓட்டு போட்டால் தானேங்க. நல்லதை நீ செய்ய போனவனுக்கு யாரும் செய்கிறாங்களா? இருக்கிறவங்க மேலே தான் இருக்கிறவங்க பணக்காரங்க ஆக்குறாங்க, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுறாங்க.
விஜய் விஜய் யாருக்கு வாய்ப்பு அதிகம்னு நினைக்கிறீங்க?
அவங்க வந்தாலும் பரவாயில்ல தான். விஜய் வரலாம். யாருக்கு வாய்ப்புனாக்கா விஜய் தான்.
விஜய் தான். எப்படி எப்படி நான் பாக்குறீங்க? விஜய் வந்திருக்கிறாரு.
விஜய் வந்திருக்காருன்னா அவ்வளோ அவர் இப்போ புதுசாக தான் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் இன்னும் போகணும், அவரு இன்னும் போகணும். அவர்
இப்பதானே வந்துக்கிறாரு.
சீமான்
சீமான் வந்து அவர் ஆரம்பத்துலேருந்து தனித்தனியாக தான் வந்துன்னு இருக்காரு. அவர் அவர் எதுலேயும் வரமாட்டார்.
ஸ்டாலின்
ஸ்டாலினுக்கு வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி தான் வருவார் இப்போ.
நான் என்ன நினைக்கிறேன், விஜய் வரலன்னு நினைக்கிறோம்.
விஜய் வரணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா விஜய் வரணும்னு நினைக்கிறீங்க?
அவர் இப்போ வாலிபர் சின்ன வயசு வரட்டுமே தான், ஒரு ட்ரிப் ஒரு ட்ரிப் வந்து பார்க்கட்டுமே.
ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அந்த வரவங்களே வரதோட புதுசாக ஒருத்தவங்க வரட்டுமே.
இங்கெல்லாம் ஆதரவு இருக்கான உளுந்தூர்பேட்டையில விஜய்க்கு ஆதரவு
இருக்கு.
தளபதி டிவிக்கு டிவிக்கு.
ஏன் அப்படி சொல்ல என்ன காரணம்?
எனக்கு தளபதி பிடிக்கும்.
சரி, மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குதா?
ஆ இருக்கு.
ஸ்டாலின் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது தெரியல.
ஆனா நீங்க யார் நினைக்கிறீங்க?
விடு.
இல்லை, நான் அண்ணன் சொன்னதை தான் நம்பலாம்.
சரி,
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான்.
யார் நினைக்கிறீங்க? விஜய் விஜய் வருவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவ்வளோ வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை.
சீமான்?
இல்லை, அவ்வளோ ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, பேசிட்டு தான் இருக்கிறாரு.
ஸ்டாலின்?
இல்லை, அவருக்கும் அவ்வளோ முடிஞ்சு போச்சு. ஆமாம்.
எடப்பாடி?
அவரால் வாய்ப்பு இருக்குது.
மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கானா?
இருக்கா, மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குது. ஒரு ஆட்சி மாற்றம் பார்க்குறாங்க, நடக்கலாம், நல்ல வாய்ப்பு இருக்குது.
உங்க வீட்டுல எல்லாம் யாராவது ஆதரவு சொல்றாங்களான்னா? வீட்டுல எல்லாம் இருக்குது.
ஆ விஜய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு.
சீமான்?
ஆ சீமான்லாம் தெரில. அவங்க கூட்டணி வச்சா வரலாம் ஓரளவுக்கு. கூட்டணி வந்தால் ஜெயிக்கலாம், ஒரு கூட்டணி வரும். தனியாக இருந்தால் கொஞ்சம் இதுதான்.
எடப்பாடி?
எடப்பாடியில் சும்மா இல்லை.
ஸ்டாலின் ரெண்டாவது வருவாரா நீ?
தெரியல, அதெல்லாம் நம்ம கூட்டணி எப்படி வச்சு தான் பொறுத்து கேட்க நம்ம பார்க்க முடியும்.
உங்களுக்கு வந்து விஜய் தான் விருப்பம். ஆனா நீங்க என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாரு முதல்வராக வருவாருன்னு நினைக்கிறீங்கண்ணா?
ஆ? நாங்களா?
இருபத்தாறுல முதல்வராக வருவாரு அப்படி சொல்ல என்னென்ன காரணம்?
ஸ்டாலின் தான். இல்லை, லேடிஸுக்கு நிறையா செஞ்சுருக்காரு. அதனால் இங்கே நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் தான் எல்லாமே லேடிஸ்க்கு நிறையா செஞ்சுருக்காரு. அதனால் டிஎம்கே தான் வரும் அப்படின்னு.
இந்த போட்டியில் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. எடப்பாடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
இல்லை.
விஜய் சீமான்னா?
சீமானுக்கெல்லாம் வாய்ப்பு- வாய்ப்பே கிடையாது. சீமாலாம் ஒரு ஆளே இல்லை.
ஏன், என்ன காரணம்னா?
அவர் சும்மா பேச்சு பார்த்துட்டு போயிடுவார். அவர் குழப்பிட்டு போகிற குட்டை குழப்பி பறந்து விட்டு போயிடுவார் அவர். அவருக்கு சிஎம்ஏ வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவரெல்லாம் வேஸ்ட்டு. ஸ்டாலின் தான் முதலமைச்சர் வருவார்.
சரி, அவர் என்ன சொல்றாரு? ஒன்று சொல்றாரு, தனியா நிக்கிறாரு, ஆனா வந்து ஸ்டாலினால அப்படி நிக்கவே முடியல அடிக்கிறாரு.
யார்? யாரும் தனியாக நிற்கிறது?
தனியா நிக்க திமுக ஆள் இல்லையான்னு கேட்கிறாரு.
திமுக கூட்டணி நிறையா வருது. திமுக கூட்டணி வந்தாலும் சிஎம் அவர் தான் வருவார்.
நன்றி.
ஆ, நன்றி நன்றி.
விஜய்
சார்ஜ் இல்லை.
சான்ஸ் இல்லை.
ஏன்னா தளபதி தான் உலகம் முழுக்க ஃபேமஸ்.
அது எங்களுக்கு தெரியாது. எனக்கு பிடிச்சது தான் சொல்ல முடியும்.